எல்லாருக்கும் வணக்கம். நம்ம BestAstroTV மேஷராசி நேயர்கள் அனைவருக்கும் காதலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்போதான் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷராசிக்காரங்களுக்கு நல்ல கம்பெனி தரக்கூடிய ராசி எது, எந்த ராசிக்காரங்களை லவ் பண்ணாங்கன்னா லவ் வந்து சக்சஸ் ஆகிற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தெளிவாக வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்க நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணலாம். அதன் மூலமா நீங்க எங்க கிட்ட வந்து டைரக்டாவே வந்து பேசிக்கலாம். இப்போ நாம இந்த வீடியோவுக்குள்ள போகலாம். நீங்க மேஷராசியில பிறந்த ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்தா உங்களுக்கு உங்களோட கேரக்டருக்கு செட் ஆகுற மாதிரி இருக்கிற ராசிகள் எது அப்படின்னு பார்க்குறப்போ முதல்ல வர்றது மிதுன ராசி தான். மேஷராசியில பிறந்த நீங்க ரொம்பவே வேகமாகவும் விடாமுயற்சியோடனும் எப்போதும் தோல்வியை கண்டு துவண்டு போகாம வாழ்க்கையில வந்து வெற்றி பாதையை நோக்கி போவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு மூணாவது ராசியா இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க கிட்ட எப்பவுமே ஒரு அலாதியான ஒரு ஈடுபாடு வந்து உண்டு. மிதுன ராசியில பிறந்தவங்க எப்பவுமே ரொம்ப சகஜமா வந்து பழகுவாங்க. நல்ல திறமைசாலிகளாகவும் புத்திசாலிகளாகவும் பொறுமைசாலிகளாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் நல்லா யோசிச்சு வந்து செய்வாங்க. ரொம்பவே கற்பனை வளம் இருக்கிறவங்க, ரொம்ப சாமர்த்தியமா பேசுவாங்க. மிதுன ராசிக்காரங்களோட மிகப்பெரிய ஒரு பலமே பேச்சு திறமை தான். நகைச்சுவை உணர்வு அதிகமாகவே இருக்கும். சிரிச்சு பேசியே தங்களுடைய காரியத்தை வந்து சாதிச்சுப்பாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரங்க மேஷ ராசிக்காரங்க கூட எப்பவுமே வந்து அனுசரிச்சு போவாங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியான ரிலேஷன்ஷிப், லவ்விங் ரிலேஷன்ஷிப் எப்பவுமே மிதுன ராசிக்காரங்க மேஷ ராசிக்காரங்க கிட்ட வந்து வெளிப்படுத்துவாங்க. பல விஷயங்கள் மேஷ ராசிக்காரங்களுக்கு மிதுன ராசிக்காரங்க கிட்ட ஒத்து போயிடும். அடுத்ததா நாம பார்க்கக்கூடிய ராசி உங்களுடைய ராசி லக்னத்திற்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லப்பட்ட ஐந்தாம் இடமாகிய சிம்ம ராசி தான் அது. மேஷ ராசியில பிறந்த நீங்க சிம்ம ராசியை சேர்ந்தவங்களை லவ் பண்றீங்க அப்படின்னா நீங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலிகளா வந்து இருப்பீங்க. பூர்வ புண்ணிய பொருத்தம், அதாவது முன் ஜென்மத்துல ரெண்டு பேருமே வந்து கணவன் மனைவியாவோ காதலன் காதலியாவோ வந்து வாழ்ந்து இருப்பீங்க. எப்பவுமே மேஷராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசிங்க மேல ஒரு தனி ஈடுபாடு வந்து உண்டு. ரெண்டு ராசியை சேர்ந்தவங்களுக்கும் ஒரு மன பொருத்தம் வந்து உண்டு, ஒரு மன ஒற்றுமையும் வந்து இருக்கும். மேஷராசியில பிறந்த உங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களை ஏன் பிடிக்கும் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே கம்பீரமாகவும் பெருந்திறமையான குணத்தோடையும் வந்து இருப்பாங்க.
மேஷராசியில பிறந்த உங்களைப் போலவே துணிச்சலும் தைரியமும் எந்த ஒரு காரியத்திலும் தன்னிலை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்போடவும் இருப்பாங்க. ரொம்ப will power உண்டு. எத்தகைய சவால்களையும் சந்திச்சு ஜெயிச்சு காட்டுவாங்க. உண்மையான ஒரு அன்புக்கு வந்து கட்டுப்படுறவங்களாகவும் இருப்பாங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு போன்ற உணர்வோடு இருக்கிறவங்க. இப்படிப்பட்ட சிம்மராசிக்காரங்க கூட மேஷராசிக்காரங்க எப்பவுமே வந்து ஒத்து போயிடும். அடுத்தது ஃபைனலா நாம பார்க்கக்கூடிய ராசி வந்து தனுசு ராசி. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட இந்த ராசிக்காரங்க ரொம்பவே திறமைசாலிகளா வந்து இருப்பாங்க. வாழ்க்கையில கொள்கை பிடிப்போடு இருக்கிறவங்க, விடாமுயற்சியும் வைராகியத்துடனும் இருப்பாங்க. உண்மையான அன்புக்கு கட்டுப்படுறவங்க, எந்த ஒரு காரியத்தையும் மிக திறமையா வந்து செஞ்சு முடிப்பாங்க. மன உறுதியுடனும் வைராகியத்துடனும் தைரியத்துடனும் செயல்படக்கூடியவங்களா வந்து இருப்பாங்க. கிட்டத்தட்ட நம்ம சிம்மராசிக்காரங்களுக்கு சொன்ன குணாதிசயங்கள் எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கும் பொருந்தும். மேஷ ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த மிதுனம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்க கூட லவ் ரிலேஷன்ஷிப் இருந்தா நீங்க ரொம்பவே அதிர்ஷ்டசாலியாகவும் லைஃப்ல நல்லா என்ஜாய் பண்ணக்கூடியவங்களாகவும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு நல்ல ஒரு ஆதர்ஷ தம்பதிகளாகவும் இருப்பீங்க. நீங்க லவ் பண்றவங்க இந்த ராசி தவிர வேற ராசிக்காரங்களா இருந்தா என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்னு இன்னொரு வீடியோல நாம வந்து தெளிவா வந்து பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். உங்களுடைய ஜோதிடர் சந்திரசேகர், பெஸ்ட் ஆஸ்ட்ரோ டிவி.